சட்டிலேயே சூப்பரான மட்டன் பிரியாணி பண்ணலாம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஜாரில் வந்துட்டு புதினா, மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய், பத்து வ வத்தல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம், பெருஞ்சீரகம், பெப்பர் ஆட் பண்ணிக்கணும். பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். மசாலா ரெடி ஆயாச்சு. இனி பிரியாணி நம்ம செய்யலாம். சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் மல்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிட்டேன்னா அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து அஞ்சு விசில் போட்டு மட்டனை வேக வச்சுருந்தேன். அதையும் இது கூட போட்டு ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலா வந்துட்டு இதில் கொட்டி இதில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக நான் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டேன். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இனி கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்துட்டு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் உதிரியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ரஸ் ரைஸை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். பார்த்திங்கன்னா ரைஸை தொட்டு தான் தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த உதிரியாக கிடைக்கும். ரைஸ் வந்து குழஞ்சி வராது. பத்து நிமிஷம் வந்துட்டு நான் தம்மில் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணேன். பார்த்தீங்களா பிரியாணி எவ்வளோ உதிரியாக கிடைக்குது. இல்லை அடி அடி பிடிக்க கூட இல்லை, சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு டைம் சட்டியில் நான் வீட்டில் மட்டன் பிரியாணி பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.